அத்தியாயம் 8. விலகியது திரை, வெளிப்பட்டது மாயச்சிலை. நள்ளிரவு வேளையில் சம்பாபதி வனத்தினுள் கொடிய கொலைப்பழிக்கும் அஞ்சாத கள்வர்களிடம் சிக்கிக் கொண்ட பத்திரை புரவித்தேரினுள் அமர்ந்தபடியே வெளியே வானவல்லிக்கும் கள்வர்களின் தலைவனுக்கும் நடந்த உரையாடலை கேட்டபடி பதற்றத்தோடு அமர்ந்திருந்தாள். இதுதான் அவளுக்கு இதுபோன்ற முதல் அனுபவம். இதற்கு முன் அவள் இப்படியொரு பயங்கரமான இரவை சந்தித்ததே இல்லை. கள்வர்களின் தலைவன் கூறிய வண்டியை சோதனை செய் என்ற சொல்லானது பத்திரையின் காதில் புகாரின் ஆயுதக் கிடங்கில் காய்ச்சிய இரும்பு குழம்பை ஊற்றுவது போல் இருந்தது. ஏற்கனவே அச்சத்தின் உச்சியில் இருந்தவளுக்கு அவளது மூச்சுக்காற்றின் சத்தம் பயங்கரத்தை விளைவித்தது மட்டுமல்லாது இப்போது அவளது இதயமே பயத்தில் நின்று விடுவது போன்று வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. இதற்கு முன் அவளது இதயத் துடிப்பின் சத்தத்தை அவள் கேட்டதில்லை. இப்போதுதான் முதன் முதலாக அவள் தனது உயிரின் துடிப்புச் சத்தத்தை உணர்ந்தாள். வாளுடன் நின்று கொண்டிருந்த கள்வன் ஒருவன் கள்வனின் தலைவனிடமிருந்து தீப்பந்தத்தை பெற்றுக்கொண்டு வண்டியை நோக்கி மூடியிருந்த திரைச்சேலையை திறந்து பார்க்க விரைந்து கொண்டிருந்தான். அவனது காலடி சத்தமானது மெல்ல வண்டியை நோக்கி வருவதை மிதிப்படும் சருகுகள் எழுப்பும் சத்தத்திலிருந்து பத்திரை உணர்ந்தாள். இந்த நிலையில் வண்டியினுள் அமர்ந்திருந்த பத்திரை இனியும் இங்கு வண்டியினுள் அமர்ந்திருப்பது நல்லதல்ல என்பதை உணர்ந்தவளாய் திரைச்சீலையை நீக்கி வெளியே வந்தாள். பந்தத்தோடு வந்த கள்வன் திரைச்சீலையை நீக்க கையை உயர்த்திய வேளையில் திரைச்சீலை தானாகவே முத்து மோதிரம் அணிந்திருந்த அழகிய கரங்களால் விலக்கப் பெற்றதை கவனித்தவன் சற்று மிரட்சியடைந்தான். திரைச்சீலையை பத்திரை விலக்கிய வேளையில் அவளது கரங்களில் அணிந்திருந்த வளையல்கள் குலுங்கி எழுந்த இனிய ஓசை மெல்ல காற்றில் பரவி கள்வனையும் வானவல்லியையும் அடைந்தது. அவளது கைகளில் பவள முத்து பதித்த வளையலிலிருந்து எதிரொலித்த பந்தத்தின் ஒளியானது கண்களை கூசச் செய்யும் அளவிற்கு ஒளிர்ந்தது. இப்படி பத்திரை உந்திக்கொண்டு வண்டியிலிருந்து வெளிவருவாள் என்று Vaanavalli எதிர்பார்த்திருக்கவில்லை. கள்வன் வண்டியினுள் அவள் இருப்பதை பார்த்த பின் மற்றவர்களிடம் அவன் கூறும் கால இடைவெளியில் புரவியை மட்டும் சாரதியில்லாமல் ஓடச் செய்து அவளை மட்டுமாவது தப்பிக்கச் செய்து விடலாம் என எண்ணியிருந்தாள் Vaanavalli. அவளது ஏமாற்றத்தின் எண்ண ஓட்டம் அவளது முகத்தில் பிரதிபலிக்காமல் பார்த்து கொண்டாள். வண்டியில் இருந்து வெளிப்பட்ட அழகு சிற்பமான பத்திரையின் உடலை செதுக்கிய சிற்பி அவளது உடலை எந்த குறையுமின்றி செதுக்கியிருந்தான். எதை எதை எப்படி படைக்க வேண்டுமோ அதை அறிந்து அவ்வளவு நேர்த்தியாக அவளது உடலை வடித்திருந்தான். கழுத்தில் அணிந்திருந்த முத்துமாலை மெல்லிய அவளது இடையில் துணி நழுவி விடாதவாறு தாங்கி பிடித்திருந்த அவளது வைரம் பதித்த மேகலை, அவளது காதில் அணிந்திருந்த யவன் தேசத்து வைரம் பதித்த குண்டலம், சிவப்பு நிற ரத்தினமான நெற்றிச் சுட்டி இவை யாவும் அந்த செந்நிற ஒளியில் மின்னிக் கொண்டிருந்தன. இப்படி அவளது உடலில் கண்ட விலை உயர்ந்த பல தேசத்து ஆபரணங்களை கண்டதும் கள்வர்களின் முகத்தில் இதுவரை இல்லாத பெரும் மகிழ்ச்சியை காண முடிந்தது. பயத்தில் அவளது கால்கள் சற்று ஆடிக்கொண்டிருந்தன. தொங்கிக் கொண்டிருந்த அவளது பட்டு உடையிலிருந்து வெளியே தெரிந்த அவளது கால் விரல்கள் பயத்தில் கோழியின் இறகுக்குள் ஒளிந்து கொண்ட கோழி குஞ்சுகளைப் போல பயத்தோடு எட்டி பார்த்து கொண்டிருந்தன. முகத்தின் பேரழகு வியர்த்து நனைந்து வீசிய தென்றலில் குளிர்ந்து சிலிர்த்த அவளது உடல் இவை அனைத்தையும் கண்ட கள்வர்களின் தலைவன் ஆபரணங்களின் மதிப்பு தெரிந்த அழகு தெரியாதவை என மொத்தத்தையும் கற்பனை செய்து மதிப்பிட முயன்று முடியாதவனாய் தோற்றவனாய், நீ யார் என்று வினவினான். அதற்கு அவள் அச்சத்துடன்
வேலாதன் மகள் பத்திரை தேவி.
என்று பதிலளித்தாள். ஓ, நீ பெருவணிகன் வேளாதன் மகளா? உனது உடை அணிந்துள்ள ஆபரணங்கள், உனது புரவி, புரவித்தேரில் தீட்டியுள்ள ஓவியங்கள் என அனைத்தையும் கண்டபோதே எதிர்பார்த்தேன். பட்டினப்பாக்கத்து ஏதாவதொரு பெரும் வணிகனின் மகளாகத்தான் நீ இருக்க வேண்டும் என்று. எங்கிருந்து வருகிறீர்கள் என்றான் சிரித்தபடியே.
நாங்கூரிலிருந்து.
நாங்கூரில் இருந்தா?
ஆம்.
இந்த நேரத்தில் உங்களுக்கு அங்கு என்ன வேலை?
எங்கள் தோழி மரகதவல்லியை காணச் சென்றோம். திரும்பி வருகையில் தாமதமாகிவிட்டது.
நீங்கள் மட்டும்தானா, அல்லது உங்களுக்கு துணையாக யாரேனும் பின்னால் வருகிறார்களா
நாங்கள் மட்டும்தான், யாரும் எங்களுக்கு துணையாய் வரவில்லை.
என்று பயந்து நடுக்கத்துடனே பதிலளித்தாள் பத்திரை. இந்த இருளில் இப்படி தனியாக வந்து இருவரும் என்னிடம் அகப்பட்டுக் கொண்டீர்களே, இந்த நடு இரவில் வர உங்களுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்க வேண்டும்? யார் இருக்கும் துணிவில் வந்தீர்கள் என்று கர்வத்தோடு மிரட்டும் துணியில் கேள்வி எழுப்பினான் அவன். அதற்கு அவள் எந்த பதிலும் கூறாமல் வானவல்லியை பார்த்தாள். அவள் பார்வை வானவல்லியை நோக்கி திரும்பியதை கண்டவன், இவள் இருக்கும் துணிச்சலில்தான் அவள் வந்திருக்கிறாளா? இவளுக்கு இனி துணையாக யார் வரப்போகிறார்கள் என தனக்குள்ளே நகைத்துக் கொண்டான். பத்திரையை மேலிருந்து கீழே ஆராய்ந்தபடியே வஞ்சக சிரிப்போடு, நீ அவளுடன் சேர்ந்து நில் என்பது போல் கையை உயர்த்தினான். அவனது குறிப்பை உணர்ந்த பத்திரை அன்னப்பறவை மெல்ல அசைந்து செல்வது போல மண்மேல் மெல்ல நடந்து சென்று Vaanavalli அருகில் நின்றாள்.
பட்டு கம்பளம் விரித்த விரிப்பில் நடந்தே பழக்கப்பட்ட அவளது பூப்பாதம் முதன் முதலாக தரையில் நடந்தது. அவள் நடந்த வேளையில் அவளது கால் சிலம்பில் இருந்து மாணிக்கப் பரல்கள் அவளது நடைக்கேற்ப மெல்ல ஒலித்தன. அவள் சென்று நின்ற பின் இருவரையும் நோக்கலானான் கள்வர்களின் தலைவன். அழகை மட்டுமே அணிகலன்களாக கொண்ட ஒருத்தி தைரியம், அழகு இவற்றை தன் ஆயுதங்களாக கொண்டு எதற்கும் அஞ்சாமல் நிற்கும் பேரழகி. மற்றவள் அணிகலன்கள் அனைத்தையும் கொண்ட பேரழகினை கொண்டு பயத்தில் உறைந்து போய் நிற்கிறாள். இருவருமே அழகில் சிறந்து விளங்குகின்றனர். ஆனால் இருவரின் அழகிற்கும் வேறுபாடுகள் மிகுதி. திறமை வாய்ந்த சிற்பி வடித்த அழகு சிற்பமாய் ஒருத்தி, அந்த சிற்பியே பார்த்தால் வியந்து போகும்படி மற்றொருத்தி என அவன் பலவாறு அவர்கள் அழகில் மயங்கினான். இப்படி பலவாறு எண்ணிக்கொண்டு இருவரையும் மாறி மாறி பார்த்த அவன் வானவல்லியை பற்றி விசாரிக்கலானான். அதற்கு அவளோ,
இது உனக்கு தேவையில்லாத ஒன்று.
என்று உடனே பட்டென்று பதிலளித்தாள். அவளது பதிலை எதிர்பார்க்காத அவன் சினம் தலைக்கேறி அவமான உணர்வுடன் மற்றவர்களிடம், காவலர்கள் அனைவரையும் கொன்று விடுக, பத்திரியை நோக்கி இவளது ஆபரணங்கள் அனைத்தையும் பறித்து அதோ அங்கு குறையாத திமிருடன் நிற்கிறாளே, அவளை மட்டும் தூக்கிக் கொண்டு புறப்படுங்கள் என்று கோபத்தோடு கட்டளையிட்டான். இந்த காலனிடம் செருக்கோடு பேசியதன் பயனை அவள் விரைவில் உணர்வாள் <laughs> என்று அந்த சம்பாபதி வனமே பயந்து நடுங்கும்படி பேய்ச்சிரிப்பு சிரித்தான் கள்வர் தலைவன். இதை கேட்ட Vaanavalli எந்த ஒரு அதிர்ச்சியும் பதற்றத்தையும் அவளது முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் யாரும் எதிர்பார்க்காத கனநேரப் பொழுதில் தன் இடையில் பட்டுத் துணிகளுக்கிடையில் மறைத்து வைத்திருந்த குறு வாளை எடுத்து தூர நின்ற காலனை நோக்கி வேகமாக எறிந்தாள். சம்பாபதி வனத்தின் இருளையும் காற்றையும் கிழித்துக் கொண்டு பாய்ந்து சென்ற கத்தியானது குறி தவறாமல் காலனின் மார்பை நோக்கி பாய்ந்து வந்த சமயத்தில் அவன் திரும்பிவிட திரும்பிய காலனின் வலது தோளில் பாய்ந்தது. எரியப்பட்ட கத்தி காலனை அடைவதற்குள் புரவி ரதத்தில் மறைத்து வைத்திருந்த மேலும் இரண்டு குறு வாட்களை அடுத்தடுத்து விரைவாக பந்தம் ஏந்திய கள்வனை நோக்கி வீசினாள் Vaanavalli. வாள் வீசுவதிலும் கத்தி எறிதலிலும் ஏற்கனவே நன்கு பயிற்சி பெற்றிருந்த வானவல்லியின் குறு வாள் குறி தவறாமல் பந்தம் வைத்திருந்தவனின் மார்பில் பாய்ந்தது. மார்பில் குறுவாள் பாய்ந்த கள்வன் வலியால் துடித்து அலறியபடியே கீழே சாய்ந்தான். எரிந்து கொண்டிருந்த ஒரே ஒரு பந்தமும் கீழே விழுந்ததால் அவ்விடத்தை இருள் மீண்டும் கவ்வத் தொடங்கியது.